நோய்களை விரட்ட ஊரில் வலம் வந்த மகான்.
இந்த மூணு வில்லேஜில் இருக்கக்கூடிய நைட் இரவு பன்னெண்டு மணி நேரத்தில் உடம்பு மேலே ஒரே ஒரு துணி இல்லாத பெத்தம் கோல் பிடிச்சி அந்த காட்டேரி என்கிற ஒரு பூத்தங்களை துரத்து விட்டா ஒரு மகானுபாவர்னா இந்த சென்ன வீர சென்ன வீரப்ப சுவாமி.
நாற்பத்தி எட்டு நாட்கள் தவம் புரிந்து உயிர் துறந்த இளம் துறவி.
குகை கோயில் இருக்குது. அந்த கோயில் வந்து நாற்பத்தெட்டு நாள் தவம் இருந்தாருங்க. மார்கழி மாதத்தில் தவம் இருந்து மார்கழி மாதம் சதய நட்சத்திரம் அன்று வந்து நான் வந்து ச சமாதி அடைய போகிறேன்னு ஒரு முப்பது நாட்களுக்கு முன்னே சொல்லிட்டாருங்க.
நடக்கப் போவதை முன்கூட்டியே கணித்து சொன்ன யோகானந்த பாரதி. மகான்களின் சமாதிகள் பற்றி அறிய கிடைக்கும் ஆச்சரியங்கள்.
Marmam இன்று மாலை நான்கு முப்பது மணிக்கு காணத் தவறாதீர்கள்.